ஸ்டாலின் அவர்களை எழுப்புவது. அதாவது தூங்குபவர்களை எழுப்பலாம், ஆனால் தூங்குவது போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றார். அதை எழுப்புவதற்காக முதல் கட்டமாக இப்பொழுது அமைதியான முறையில ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம், அவ்வளவுதான். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நம்முடைய நீதி கூட்டு கட்சிகள், இயக்கங்கள் சார்பில் தலைவர்கள் மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இங்கே கூடி முழக்கத்தை எழுப்பி ஸ்டாலின் அவர்களை தட்டி எழுப்ப ஒரு முயற்சி இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் பிறகும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எழவில்லை என்றால் பிறகு அடுத்த கட்டம் தமிழ்நாடு தொடர் போராட்டங்களை நடத்துவோம். அது தயங்க மாட்டோம். எங்களுக்கு வேண்டியது சமூக நீதி, எங்களுக்கு வேண்டியது எங்கள் உரிமைகள், எங்களுக்கு வேண்டியது நியாயம். ஒரு மாநிலம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அதில் வெறும் tidal park, I T park, mall, பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டிடங்கள், பெரிய பெரிய புதிய விமான நிலையங்கள், பெரிய துறைமுகங்கள், பெரிய ரயில் நிலையங்கள், நெடுஞ்சாலைகள், இதற்கு உள்ள வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் முன்னேற வேண்டும். அதுதான் உண்மையான வளர்ச்சி. நீங்க பெருசு பெருசா பில்டிங் கட்டினா போதாது, அது வளர்ச்சி கிடையாது. அதற்கு இடையில முன்னேறாமல் இருக்கின்ற மக்கள் முன்னேற வேண்டும், முன்னேற்றம் அடைய வேண்டும். அதுதான் உண்மையான சமூக நீதி. சமூக நீதி என்றால் சமூகத்தில் அடக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, வஞ்சிக்கப்பட்டு, அடிமையாக்கப்பட்டு இந்த மக்கள் முன்னேற வேண்டும். முன்னேறிய சமூகத்திற்கு நிகராக பின்தங்கி இருக்கின்ற இந்த மக்கள் எல்லாம் முன்னேற வேண்டும். இதுதான் சமூக நீதி. இதை அடைய வேண்டும் என்றால் இந்த மக்கள் இந்த நிலையில் இருக்கின்றார்கள், எந்தெந்த மக்கள் முன்னேறாமல் இருக்கின்றார்கள், எந்தெந்த மக்கள் முன்னேறி இருக்கின்றார்கள், அந்த கணக்கு உங்களிடம் இருந்தால்தான் இந்த மக்களை நீங்கள் முன்னேற்ற முடியும், சமூக நீதி அடைய முடியும். இந்த கணக்கு உங்களுக்கு ஒரு நல்ல அரசு என்ன செய்ய வேண்டும் என்றால், சமூக நீதி உள் மீது அக்கறை உள்ள அரசு ஆட்சிக்கு வந்து அடுத்த நாள் என்ன செஞ்சிருக்கணும்? எப்பா நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், தமிழ்நாட்டில் எந்த மக்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியணும். அப்பொழுதுதான் இந்த மக்களுக்கு தனிப்பட்ட முறையில, ஒட்டுமொத்தமா கிடையாது, ஒட்டுமொத்தமா இடஒதுக்கீடு கொடுத்தா போதாது, தனிப்பட்ட பிரிவில் ஒரு உதாரணம், சலவை தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம துணியெல்லாம் அவங்க தான் செலவு பண்ணி நம்ம கொடுக்குறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு உழைப்பு அது. அவங்க இல்லைன்னா நம்ம எல்லாம் எப்படி இருப்போம்? மோசமா இருப்போம், ஒண்ணுமே இல்லாம. அவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல? என்ன அவங்க பிள்ளைங்க படிச்சிருக்கிறாங்களா? அந்த சமுதாயத்துல எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க? அரசு வேலையா, தனியார் வேலையா? அந்த சமுதாயத்துல எத்தனை பேர் அரசு வேலையில இல்ல உயர் அதிகாரிகள் எத்தனை பேர் ஐஏஎஸ் படிச்சிருக்கிறாங்க, ஐபிஎஸ்ல இருக்காங்களா, ஐஆர்எஸ்ல இருக்கிறாங்களா? அவங்களுக்கு வீடு இருக்குதா, வீட்டுல பாத்ரூம் இருக்குதா, கரண்ட் இருக்குதா? இதெல்லாம் தெரிஞ்சாதானே அவங்க ஒரு திட்டத்தை வகுக்க முடியும். அவங்களுக்கு இடஒதுக்கீடு அல்லது சமூக நலத்திட்டம் அல்லது அவங்க வீடு கட்டி கொடுக்கிறது, இப்படியெல்லாம் முன்னேற்ற வேண்டும். அடுத்தது பார்த்தா இப்ப சொன்னாங்க மலை குறவர்கள், குறவர் சமுதாயம், மலை குறவர்கள் அவங்க எங்க இருக்கிறாங்க? எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனையோ பேர் இருக்காங்க. எப்படி இருக்கிறாங்க தெரியுமா? தெரியாது. தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்ச சமுதாயங்கள் எல்லாம் முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் அவர்களுடைய நிலையை கண்டறிய வேண்டும். அதுதான் அடித்தலை அடிப்படை அறிவு, பேசிக், அதுதான் அடித்தளம். இதை தெரிஞ்சுக்காம நீங்க என்ன கணக்கு நீங்க எடுப்பீங்க, எந்த நீங்க திட்டம் கொடுப்பீங்க, எந்த யார் யாருக்கு எந்தெந்த இடஒதுக்கீடு வகுப்பு கொடுத்துப்பீங்க? தான் எங்களுடைய ஐயாவுடைய நோக்கம். ஐயா தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொன்னார். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் கணக்கெடுப்பு நடத்துங்க நடத்துங்க நடத்துங்கன்னு ஒரு மனுஷன் நினைச்சு பாருங்க. நாற்பத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டுல கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு சமூக நீதி வழங்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மருத்துவர் ஐயா, எனக்கு எண்பத்தாறு வயசு அவருக்கு. ஆனாலும் அந்த எண்ணம் நிறைவேறவில்லையே. என்ன காரணம்? ஆட்சி செய்கின்றவர்கள் செய்தவர்கள் எல்லாம் அவரோட நோக்கம் என்ன? இது கணக்கெடுப்பு நடத்தினா உடனே அவங்க அரசியல் கணக்கு பார்க்கிறாங்க. அரசியல் கணக்குக்காக நாங்க இங்க வரல. எங்களுக்குள்ள பல கட்சிகள், பல இயக்கங்கள், எங்களுக்குள்ள பல கொள்கைகள் இருக்கிறது, பல கோட்பாடுகள் இருக்கிறது, பல செயல் திட்டங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரே அடித்தளம், சமூக நீதி பெற வேண்டும், தமிழகம் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த மேடையில் இருக்கின்றவர்கள் மட்டும் கிடையாது, இன்று வராதவர்கள் எத்தனையோ பேர் ஆதரவு கொடுத்தார்கள். ஆனால் அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா கூட நிறைய பேர் நாங்களும் வரணும்னு கேட்டாங்க. இன்னைக்கு வேண்டாங்க, இன்னைக்கு நிறைய வந்துருச்சு, மேடையில இடம் கிடையாது, நிறைய பேர் பேசணும்னு இன்னைக்கு வேண்டாம். எவ்வளவு பேர் ஆர்வமா வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எல்லாருக்கும் என்ன நோக்கம்? நாங்களும் முன்னேற வேண்டும், எங்களுக்கு முன்னேற்றம் வேண்டும். எவ்வளவு காலமா எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிறது விடுதலை அடைந்து. இன்னும் எழுபத்தி எட்டு ஆண்டுகளும் நாங்க முன்னேறலையே, எங்களுக்கு படிப்பு இல்லையே, வேலை இல்லையே அப்படின்னு கதை கொண்டிருக்கின்ற தமிழ் சமுதாயம்.
ஆக ஒரு நல்ல முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும்? வந்தவுடன் எந்தெந்த சமுதாயம் எந்தெந்த நிலையில் இருக்கிறது. பீகாரில் நடத்தினார்கள். நிதிஷ்குமார் அவர்கள், எனக்கு முன்பு பேசியவர் சொன்னார், நிதிஷ்குமார் அவர்கள் கூர்மி சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு மைனாரிட்டி தான் அந்த ஊர்ல. ஆனால் அப்படிப்பட்டவர் பீகாரிலே எந்தெந்த சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள அங்கே சமூக நீதி நிலைநாட்ட அங்கே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்புனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உங்ககிட்ட நாங்க சென்சஸ் கேட்கல, நாங்க உங்ககிட்ட கேட்கறது சர்வே கேட்டோம். சர்வே சென்சஸ் என்பது மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும். பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவார்கள் மத்திய அரசு. அது பத்து ஆண்டு ஒரு முறை நடத்தி கொண்டிருப்பதனால் ஆனால் சமீபத்தில் கரோனாவால் நடத்த முடியவில்லை. கடைசியாக எடுத்தது இரண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்தார்கள். அது சென்சஸ். நாங்கள் உங்களிடம் கேட்பது சர்வே எடுங்கள். சென்சஸ் எடுத்தால், ஆனால் அந்த சென்சஸ்லயும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம், மத்திய அரசையும் நாங்கள் பல முறை வலியுறுத்திட்டு வந்திருக்கோம். என்கிட்ட ஒரு பட்டியல் இருக்கு, ரெண்டு பக்கம் இருக்கு. யார்கிட்ட எப்பப்போ எந்த நாள்ல எந்த தேதியில போராட்டம் கடிதம் நேரடியா பார்த்து வலியுறுத்தினது இவ்வளவு பெரிய பட்டியல் வச்சிருக்கிறோம் நாங்க பண்ணது. எதுக்கு? கணக்கெடுப்பு மத்தியிலும் சரி மாநிலத்திலும் எடுக்கணும்னு சொல்லிட்டு. மத்தியில கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா அது வெறும் தலை கணக்கெடுப்பு தான் வரும், அதுல ரொம்ப பிரயோஜனப்படாது. தலை எண்ணிக்கை தான் நமக்கு தெரியும். தலை எண்ணிக்கை தெரிஞ்சு ஒன்னும் ஆக போறது கிடையாது. ஆனால் நமக்கு வேண்டியது மைக்ரோ லெவல் டேட்டா. இந்த மைக்ரோ லெவல் டேட்டா தான் சர்வே எடுத்தாதான் நடக்கணும். மாநிலத்துக்கு முடியும். அதுல அதுல இருந்து என்ன கம்யூனிட்டி, என்ன ஓபிசியா எம்பிசியா, அவ்வளவுதான். ஆனா அது வந்து ஓ அது தலை கணக்கெடுப்பு தான் வரும் தவிர அங்க திட்டம் வர தரவுகள் வராது அதுல. அதனாலதான் நாங்க கேட்கறது, தமிழக அரசு ரெண்டாயிரத்தி எட்டு இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் அதன்படி சர்வே எடுங்க. அந்த சர்வே நீங்க எடுத்தீங்க, அதுதான் தெலுங்கானா மாநிலத்தில் எடுத்தாங்க, பீகார்ல அந்த சர்வே எடுத்தார்கள். இந்த சர்வே தெலுங்கானாவிலேயோ பீகார்லயோ அங்க இருக்கின்ற நீதிமன்றங்கள் தடை செய்யவில்லை, உச்ச நீதிமன்றமும் தடை செய்யவில்லை. ஏன்னா சட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டுதான் இந்த சர்வே எடுத்திருக்கின்றார்கள். Indian statistical act two thousand eight ரெண்டாயிரத்தி எட்டு நாடாளுமன்றத்தில் சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்தின் கீழ் மாநில அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், உள்ளாட்சி மன்றங்கள் கணக்கெடுப்பு நடத்தலாம். உள்ளாட்சி மன்றங்கள் ஏன் பஞ்சாயத்து தலைவர் அவங்க பஞ்சாயத்துல ஒரு கணக்கெடுப்பு நடத்தலாம். என்னன்னு என் பஞ்சாயத்து வீட்டுல எத்தனை சமுதாயம் எத்தனை பேர் முன்னேறி இருக்கிறாங்க, அரசு வேலையா இல்ல தனியார் வேலையா, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு பாத்ரூம் இருக்குது, எத்தனை பேர் கரண்ட் இருக்கு, குடிசை வீடா கல்லு வீடா, எவ்வளவு பெரிய வீடு, நிலம் இருக்குதா, படிப்பு, எது எல்லாமே கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? பஞ்சாயத்து தலைவருக்கு இருக்கிறது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க அப்படின்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் நீங்க பார்த்திருக்கீங்களா? அவன் சிரிக்க ஆரம்பிச்சுட்டான். இப்போ கூட்டணி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சி. அங்க ஒரு மாதத்துல நடத்துறாங்க. தெலுங்கானாவோட மக்கள் தொகை மூணே கால் கோடி. அந்த மூணே கால் கோடியில நூத்தி அறுபது கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு லட்சத்தி மூவாயிரம் பேர் அதில் பணியாற்றினார்கள். ஒரு மாதத்துல ஒன்றரை மாதத்துல கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சு இந்த சட்டமன்றத்துக்குள்ள வச்சிருக்கிறாங்க. விவாதம், நாலு நாள் விவாதம். உண்மையிலே நான் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அதுக்கு முன்பு நிதிஷ்குமார் அவர்கள் பீகாரில் நடத்தி முடித்து விட்டார்கள். நடத்தி முடித்து அதில் இடஒதுக்கீட்டையும் அதிகப்படுத்தினார். பிறகு அதை விட முக்கியம் என்னவென்றால் என்னன்னு கண்டுபிடிச்சாரு, ஆறாயிரம் ரூபாய் வருமானம் குறைவாக உள்ள குடும்பங்கள் பீகாரில ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் குடும்பம் இருக்கு. ஆறாயிரம் ரூபாய் வருமானம், மாதம் வருமானம் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும். அந்த குடும்பத்தை தனியாக பிரித்து அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதி கொடுத்து அவர்களுக்கு தொழிலுக்கும் முன்னேற்றத்திற்கும் நிதி கொடுத்திருக்கின்றார் அந்த முதலமைச்சர். இதுதான் எங்களுக்கு வேணும். அப்ப இந்த தரவுகள் டேட்டா இல்லாம நீ இதெல்லாம் எப்படி பண்ணுவ? நான் சொன்னேன்ல, இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எந்த கண்டறிஞ்சு என்னென்ன இருக்கணும் என்ன செய்யணும்னு உனக்கு தெரியுமா? கணக்கெடுப்பு நடத்தினா தெரியும் உனக்கு எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு, என்ன செய்யணும்னு. நான் இப்ப பேசுறது இடஒதுக்கீடுக்கு மட்டும் தான் பேசல. நான் ஒட்டுமொத்த சமூக நலத்திட்டங்கள், social welfare schemes, micro level அந்தந்த லெவல்ல எல்லாமே பண்ண ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முன்னேறும். இதுதான் எங்களுக்கு வேணும். ஐடி பார்க்கு எங்களுக்கு வேண்டாம், சிப்காட்டு, தொழில்பேட்டை, விளைநிலங்களை அழிக்கிறதுல எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு வேண்டியது எங்களுக்கு படிப்பு வேணும், வேலை வாய்ப்பு வேணும், சமூக திட்டங்கள் வேணும். அப்பதான் தமிழ் சமுதாயம் முன்னேறும். இந்த அடிப்படை புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் அடிப்படை. அதாவது வேடிக்கை என்னன்னா, வெளிநாட்டிலிருந்து எத்தனை வலசை பறவைகள் வருது இந்தியாவுக்கு, அது தமிழ்நாடு எத்தனை வருது மைக்ரேட்டரி பேர்ட்ஸ், அது கணக்கெடுப்பு இருக்கு. ரஷ்யா, சைனாவில இருந்து இந்த பறவை வருது, ஆஸ்திரேலியாவில இந்த பறவை வருது. அது எங்க தங்குது? சென்னையில தங்குதா, பழவேற்காட்டுல தங்குதா, பள்ளிக்கரணையில தங்குதா, இல்ல கேளம்பாக்கத்துல தங்குதா, துறப்பாக்கத்துல தங்குதா, இல்ல கழுவேலியில மரக்காணம் கழுவேலியில எத்தனை எத்தனை பறவைகள் வருது, இல்ல அங்க வேடந்தாங்கல்ல தங்குதா, இல்ல கோடியக்கரையில தங்குதா, இல்ல கரிவெட்டியில தங்குதா? இதுல பெலிக்கான் எவ்வளவு வருது, பில் எவ்வளவு வருது, ஹெரான் எவ்வளவு வருது, எல்லாமே கணக்கெடுப்பு இருக்கு. அது எடுக்க முடியுது ஒண்ணுங்களால. ஏன் தெருவுல மேற எத்தனை நாய்ங்க, அவ்வளவு எத்தனை நாய்ங்க எந்தெந்த தெருவுல இருக்குன்னு கணக்கெடுப்பு தெரியுது இல்ல உங்களுக்கு? அது ஆண் நாயா பெண் நாயா, அது கருத்தடை ஆபரேஷன் பண்ணிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் கணக்கெடுப்பு இருக்க வச்சிருக்கீங்களா நீங்க? ஏன் தெருவுல எத்தனை மாடு மேயுதுன்னு அந்த கணக்கெடுப்பு எல்லாம் வச்சிருக்கீங்களா நீங்க? ஏன் நீங்க சமீபத்துல ஒரு நல்ல திட்டம், நல்ல திட்டம் தான், ஏன்னா பெண்களுக்கு பேருந்துல இலவச பஸ் பாஸ், இது நாங்க சொன்னதுதான், எப்பயோ சொன்னோம். அது நிறைவேற்றிருக்கீங்க, வர அது பாராட்டுறோம். ஆனா அதுக்கு முன்பு என்ன நீங்க பண்ணீங்க? எத்தனை பெண்கள் அந்த பஸ்ஸை பயன்படுத்துவாங்க, எத்தனை பெண்களுக்கு தேவைப்படுது, எத்தனை பெண்களுக்கு தேவைப்படாது, அந்த கணக்கெடுப்பு நடத்துறீங்களா இல்லையா? ஏன் பெண்களுக்கு இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்களே, வரல. மொத்த கோடி கோடி என்று அந்த முதல் ஒன்பதுல வந்த நேரத்தில் என்று ஒரு முதல் ஒரு நாடா இந்த